வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி கொலையாஞ்சோறு தாங்க ஆக்க போகிறோம். அதுக்கு கருவாடு, மரச்சீனி கிழங்கு, சொரைக்காயெல்லாம் போட்டு தாங்க அந்த கொலையாஞ்சோறு ஆக்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் சரியான காற்றா இருக்குதுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான காற்றடிக்குதுங்க பாருங்க. மரத்தெல்லாம் எப்படி இருக்குது. நம்ம சொரைக்காய், மரச்சீனி கிழங்குக்கெல்லாம் இப்படி தோலை செதுக்கிட்டு தண்ணியில் போட்டு அலசிக்கிட்டு கட் பண்ணிக்கிருவோங்க. மரச்சீனி கிழங்கு சொரைக்காவுக்கெல்லாம் தோலை எடுத்தாச்சு. இப்போ வெங்காயத்துக்கும் நம்ம தோலை உரிச்சு எடுத்துக்கிருவோம். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதிச்சுட்டு நம்ம அரிசி எடுத்து ஊற வச்சுருந்தோம், வீட்டு அரிசி தான். இப்போ அரிசியை சேர்த்துக்கிருவோம். இப்போ சொரைக்காய் சேர்த்துக்கிருவோம். அதுக்கடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். தக்காளி, மிளகாய் சேர்த்துக்கிருவோம்.
மரச்சீனி கிழங்கு சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். காய்கறி எல்லாம் சோத்தோடு நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். நம்ம தேங்காய், சீரகம், வத்தல் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிருவோம். இப்போ நல்லா வேகட்டுங்க. நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம், வேகட்டும். வத்தல், தேங்காய், பூண்டு, சீரகம், மஞ்சப்பொடி இது தாங்க தேவை நம்மளுக்கு. இப்போ தேங்காயை அப்படியே அரைப்போம் மெதுவாக. இப்போ சீரகம் மஞ்சளையும் அரைச்சி எடுத்துக்கிருவோம் தேங்காவோட. வத்தலையும் அரைச்சிக்கிருவோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், நம்ம முழு கருவாட்டில் வந்து பேர்வாதி கருவாட்டை தான் எடுத்திருக்கோம், சத கருவாடாக. இதை அப்படியே பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கிருவோம். இதை அலசிட்டு தான் நம்ம குழஞ்சாஞ்சோறில் சேர்க்கணும்.
நம்ம அம்மிலே அரைச்செடுத்த மசாலாவை சேர்த்துருவோம். நம்ம வீட்டு அரிசியோ கடை அரிசியோ நல்லா சோறு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்க்குறோம். இதில் வந்து பொடி எதுவுமே சேர்க்கலை. நம்ம அம்மிலேயே அரைச்சி எடுத்த மசாலாவை தான் இதில் சேர்க்குறோம். அந்த மசாலா வாடெல்லாம் நல்லா மாறணும். நம்ம கொஞ்சமாக புளி எடுத்து நம்மளுக்கு வந்து அந்த கொலையாஞ்சோறுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு உரப்புமாக தான் இருக்கணும். அதனால நான் கொஞ்சம் புளியை ஊற போட்டேன். இப்போ கரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை அப்படியே சேர்த்துருவோங்க. அடி பிடிக்காம நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்ல கனத்த பாத்திரமோ இல்லை இப்படி மண்பானையிலேயே வச்சு இந்த சோறு கிண்டணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிண்டுறதுக்கு நல்லா வரும், அடியும் பிடிக்காது. நம்ம வெட்டி எடுத்த கருவாட்டை நம்ம நல்லா அலசி இப்போ சோற்றுல சேர்த்துருவோங்க. இப்போ கருவாட்டை சேர்த்துருவோங்க. இப்போ முருங்கையிலையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்படியே கருவாட்டை போட்டு அப்படியே கிண்டி விட்டுருவோங்க. ஏண்டா நம்ம கருவாட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏண்டா அடி பிடிச்சிடக்கூடாது, அதுக்கு தான் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம நல்லா அரிசியோட காய்கறிகளோட எல்லாம் கருவாடு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே தாளித்து இறக்கிக்கிருவோங்க. பாருங்க, கருவாடு, நம்ம போட்ட மரவள்ளி கிழங்கு, சொரைக்காய், தக்காளி, மிளகாய், வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. கருவாடும் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிச்சிருவோங்க. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். உளுந்து சேர்த்துக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. வத்தல் கருவேப்பிலையை சேர்த்துக்கிருவோம். குழையாஞ்சோறு சாதம் ரெடி ஆகிருச்சு. கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சு சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, கொழையாஞ்சோறு நல்லா நம்ம வீட்டு அரிசியில் தான் நம்ம போட்டு இன்றைக்கி கொழையாஞ்சோறு ஆக்கியிருக்கிறோம். நல்லா அந்த கருவாட்டு வாசம், சொரைக்காய், அந்த மரவள்ளி கிழங்கு, நல்லா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு இது ஒரு நல்ல ஒரு வாசமும் இருக்குங்க, நல்ல மணமும் இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அருமையான ஒரு சாப்பாடுங்க. புளிப்பு, உரப்பு, காரம் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சரியான டேஸ்ட்டாக இருக்குதுங்க.
நம்ம அந்த சாதம் போய் நம்ம நாக்கில் படும்போதே இவ்வளோ ஒரு ருசிங்க. அப்படியே நாக்கிலே எச்சி ஊறுதுங்க. ஆனால் சுட சுட இருக்குதுங்க. ஆனால் ஒரு கொழையஞ்சோறு சமைச்சு இன்னைக்கு சாப்பிட்ருக்கோம். செம்ம டேஸ்ட்டு. தம்பியெல்லாம் கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க, வந்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் ஒரு ஆளுந்தான் இன்னைக்கு இருந்து நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்றேன். இந்த சாதத்தோட உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம்லாம் சேர்ந்து நல்லா அந்த காய்கறிகள்லாம் நல்லா வெந்து அது அந்த சாப்பாடே ஒரு தனி ருசி தாங்க. நீங்கள் வந்து நெத்திலி கருவாடு இருந்தாலும் சரி, துண்டு கருவாடு இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு முறை இப்படி இந்த ட்ரை பண்ணி சமைச்சு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுங்க. நீங்களே சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு முறை கிண்டி சாப்பிடுவீங்க. இந்த கொழையாஞ்சோறு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் இப்படி குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.